ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to First Look. சினிமாவில் நடக்கக்கூடிய டே டு டே அப்டேட்ஸ் தான் நம்மளுடைய ஃபர்ஸ்ட் லுக்கில் பார்க்குறோம். லைகா ப்ரொடக்ஷனுடைய தயாரிப்பில் மகிழ் திருமேனியுடைய டைரக்ஷனில் அஜித்குமார் திருஷாவுடைய நடிப்பில் வெளிவரத்துக்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் விடாமுயற்சி. அண்ட் இந்த திரைப்படத்துக்கு அனிருத் அவர்கள் இசையமைச்சிருக்கிறாங்க. படத்திற்கு இன்னும் ஃபைவ் டேஸ் இருக்குன்ற அப்டேட்டை படக்குழுவினர் ஃபைவ் டேஸ் டு கோன்ற போஸ்ட் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் ஆல்சோ ஆல்ரெடி ப்ரீ புக்கிங்கும் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. குஷி கபூருடைய நெக்ஸ்ட் படத்தினுடைய ப்ரொமோஷனில் கலந்துக்க போகிறாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் பிப்ரவரி it's month of லவ்ன்றத it's season of லவ்ன்ற கேப்ஷனோட பியூட்டிஃபுல்லான ஒரு heart in shape top and lehenga match பண்ணியிருக்காங்க. அண்ட் அந்த ஃபோட்டோஸ் வாங்க பார்க்கலாம். VELS FILM INTERNATIONAL WAMINDIAவுடைய தயாரிப்பில் ARJUN JIVAவுடைய நடிப்பில் உருவாகிட்டு வரக்கூடிய திரைப்படம் தான் வந்து அகத்தியா. அண்ட் இந்த திரைப்படத்தை PA. VIJAY அவர்கள் டைரக்ட் பண்ணுறாங்க, YUVAN SHANKAR RAJAவுடைய இசையில். படம் வந்து பிப்ரவரி டுவெண்ட்டி எயிட் வந்து ரிலீஸ் ஆக போகுதுன்ற அப்டேட்டை படக்குழுவினர் ஒரு போஸ்டர் மூலியமாக தெரிவிச்சிருக்காங்க. சைந்தவி இப்போ ரீசெண்டாக பெபிள் டாப்போட பியூட்டிஃபுல்லான ஸ்கர்ட்டோட மேட்ச் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த ஃபோட்டோஸ் இது உங்களுக்காக. தியா சினி கிரியேஷன் மற்றும் ரூல் பிரேக்கர்ஸ் ப்ரொடக்ஷனுடைய தயாரிப்பில் ரிலீஸ் ஆகி வெற்றிகரமாக ஓடிட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் ரிங் ரிங். அண்ட் இந்த திரைப்படத்தை சக்திவேல் அவர்கள் டைரக்ட் பண்ணியிருக்காங்க. படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் பிரசன்னா, சாக்ஷி அகர்வால் மற்றும் பலர் நடிச்சிருக்கிறாங்க. அண்ட் படம் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டான கான்செப்டில் எடுத்திருக்கிறாங்க. அண்ட் இந்த திரைப்படத்தை ரசிகர்கள் வரவேற்று ரொம்ப அழகாக கொண்டாடிட்டு இருக்காங்க. மாதுரி தீக்ஷித் ஒயிட் சூட்டில் அவங்க எடுத்துட்ட ஃபோட்டோஸ் வாங்க பார்க்கலாம். சினி கிராஃப்ட் ப்ரொடக்ஷன், குட்டி ஸ்டோரி ப்ரொடக்ஷனுடைய தயாரிப்பில் சாய் ராஜகோபால் அவங்களுடைய டைரக்ஷனில் கவுண்டமணி மற்றும் யோகி பாபுடைய நடிப்பில் வெளிவரத்துக்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் ஒத்த நோட்டு முத்தையா. அண்ட் இந்த திரைப்படத்துக்கு விபின் சித்தார்த் அவர்கள் இசையமைச்சிருக்கிறாங்க. படத்தினுடைய ட்ரைலர் ஃபோர்த் ஃபெப் வந்து ரிலீஸ் ஆக போகுதுன்ற அப்டேட்டை படக்குழுவினர் போஸ்டர் மூலியமா தெரிவிச்சிருக்காங்க. ராஷ்மிகா மண்டனா சாவனா படத்தினுடைய ட்ரைலர் லான்ச் அப்போ பியூட்டிஃபுல்லான அனார்கலியில் அவங்க வந்திருந்தாங்க. அண்ட் அந்த ஃபோட்டோஸ் இதோ உங்களுக்காக.
சென்னை ப்ரொடக்ஷனுடைய தயாரிப்பில் மாஸ் ரவியுடைய டைரக்ஷனில் உருவாகிட்டு வரக்கூடிய திரைப்படம் தான் காத்து வாக்குல ஒரு காதல். அண்ட் இந்த திரைப்படத்துக்கு மிஷ்கின் அவர்கள் இசையமைக்கிறாங்க. படத்தினுடைய செகண்ட் சிங்கிள் அட என்னடான்ற பாடல் ரிலீஸ் ஆயிருக்கு. அது இப்போ சோஷியல் மீடியாவில் வைரலாக போயிட்டு இருக்கு. காஜல் அகர்வால் பிரிட்டி பியூட்டிஃபுல்லான சீக்வன்ஸ் ஒர்க் வச்சிருக்கக்கூடிய ஏலைன் பேட்டர்னில் இருக்கக்கூடிய ட்ரெஸ்ல எடுத்துட்ட ஃபோட்டோஸ் இதோ உங்களுக்காக. வர்ணசித்ரா ஃபிலிம்ஸுடைய தயாரிப்பில் மோகனனுடைய டைரக்ஷனில் வினித் ஸ்ரீனிவாசன் மற்றும் நிகிலா விமல் அவங்களுடைய நடிப்பில் உருவாகி ரிலீஸ்க்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் ஒரு ஜாதி ஜாதகம். அண்ட் இந்த திரைப்படத்தினுடைய ட்ரைலர் வந்து இப்போ ரிலீஸ் ஆகி சோஷியல் மீடியாவில் வைரலாக போயிட்டு இருக்குது. Pooja Hegde black short skirt with சூட்டோட அவங்க மேட்ச் பண்ணி அண்ட் ரொம்பவே கேஷுவல் ஸ்டைலிஷான ஃபோட்டோ ஷூட் வந்து பண்ணியிருந்தாங்க. அண்ட் அந்த ஃபோட்டோஸ் வாங்க பார்க்கலாம். மம்முட்டி கம்பெனியுடைய தயாரிப்பில் கௌதம் வாசுதேவ் மேனனுடைய டைரக்ஷனில் மம்முட்டி அவங்க நடித்து ரிலீஸ் ஆகி வெற்றிகரமாக ஓடிட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் Dominic and the ladies purse. And இந்த திரைப்படத்துக்கு தர்புகா சிவா அவர்கள் இசையமைச்சிருந்தாங்க. அண்ட் இப்போ இந்த படத்துல இருந்து மார்கழின்ற சாங் வந்து வீடியோ சாங்காக ரிலீஸ் ஆகி சோஷியல் மீடியாவில் ட்ரெண்டிங்கில் இருக்குது. அஞ்சு குரியன் சாரியில் அதுக்கேற்ற மாதிரியான ட்ரெடிஷ்னல் லுக்கில் பூ வைக்கிற மாதிரி, ஸோ அதை வந்து ரொம்ப கேஷுவலான ஒரு ஃபோட்டோஷூட் வந்து எடுத்திருந்தாங்க. அண்ட் அந்த ஃபோட்டோஸ் இது உங்களுக்காக. ஃபார்ச்சூன் ஃபோர் சினிமாஸ் மற்றும் சித்தாரா என்டர்டெயின்மெண்ட்ஸுடைய தயாரிப்பில் பானு போகவர்ப்போ அவங்களுடைய டைரக்ஷனில் ரவி தேஜா ஸ்ரீலீலாவுடைய நடிப்பில் உருவாகிட்டு வரக்கூடிய திரைப்படம் தான் வந்து மாஸ் ஜதாரா. அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய மாஸ் ராம்பேஜ் கிளிம்ஸ் வந்து இப்போ ரிலீஸ் ஆகி சோஷியல் மீடியாவில் வைரலாக போயிட்டு இருக்குது.
ஷில்பா ஷெட்டிக்கு ரீசெண்டாக ஒரு அவார்ட் ஃபங்க்ஷனில் கலந்துக்கிட்டாங்க. அந்த அந்த அவார்ட் ஈவெண்ட்டில் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா காசெட் பேட்டர்னில் இருக்கக்கூடிய and full and full tube top பேட்டர்னில் இருக்கிற பாடி கான் கவுனில் எடுத்துகிட்ட ஃபோட்டோஸோடு சேர்த்து அவங்களுக்கு அந்த அவார்டுக்கு எப்படி ரெடி ஆனாங்கன்றதையும் ஃபோட்டோஸ் கிளிப்ஸாக பிளரி ஃபோட்டோ ஷூட் மாதிரி பண்ணியிருக்கிறாங்க. அண்ட் அந்த ஃபோட்டோஸ் இதோ உங்களுக்காக. உண்டபார் ப்ரொடக்ஷனில் தனுஷுடைய டைரக்ஷனில் ஜிவி பிரகாஷோடைய இசையில் உருவாகிட்டு வரக்கூடிய திரைப்படம் தான் நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம். அண்ட் இந்த திரைப்படத்தை தெலுங்குலையும் ரிலீஸ் பண்ண போகிறாங்க. அண்ட் ஆல்ரெடி படத்தினுடைய ஃபர்ஸ்ட் சிங்கிளாக ரிலீஸ் ஆன golden sparrow song super duper trending and அதிகப்படியான வியூஸும் போயிருக்கக்கூடிய இந்த பாடலை இப்போ தெலுங்கு வெர்ஷன்லையும் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க சோஷியல் மீடியாவில். அதுவும் வைரலாக போயிட்டுருக்குது. ஸ்ரீதேவி விஜயகுமார் இப்போ ரீசெண்டாக பிளாக் காக்டைல் பேட்டர்னில் இருக்கக்கூடிய pre draped single long slit பேட்டர்னில் இருக்கிற ட்ரெஸ்ஸில் எடுத்துகிட்ட ஃபோட்டோஸ் வாங்க பார்க்கலாம். மைத்ரி மூவி மேக்கர்ஸ்னுடைய தயாரிப்பில் அல்லு அர்ஜுனுடைய நடிப்பில் வெளிவந்து வெற்றிகரமாக ஓடி பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷனை வாங்கின திரைப்படம் தான் வந்து Pushpa two the rule. And இந்த திரைப்படத்தை சுகுமார் அவங்க டைரக்ட் பண்ணி அண்ட் டிஎஸ்பி அவங்களோட இசையில் வெளிவந்திருந்தது. படத்தினுடைய எக்ஸ்டெண்டட் வேர்ஷனை வந்து இது பொங்கலை முன்னிட்டு அவங்க இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக கட் பண்ணதெல்லாம் ஆட் பண்ணி ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க தியேட்டரில். அண்ட் ஃபுல் வெர்ஷனாக வந்து நேற்று ஓடிடியில் ரிலீஸ் ஆயிருக்குது. அதுவும் வந்து இப்போ சூப்பர் ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்குது. பேசில் ஜோசப் இப்போ அவருடைய பொன்மேன் படம் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. அதனுடைய ப்ரொமோஷனில் கலந்துக்கும் போது அவர் எடுத்துட்ட ஃபோட்டோஸ் வித் டீமோட ஷேர் பண்ணியிருக்காரு இன்ஸ்டாகிராமில். அதுக்கு எக்கச்சக்கமான லைக்ஸும் குவிஞ்சிட்டு இருக்கு. இன்னும் இதே போல் நிறைய சினிமா அப்டேட்ஸ் நம்மளுடைய அடுத்த ஃபர்ஸ்ட் லுக்கில் காத்துட்டு இருக்கு. அது வரைக்கும் நீங்கள் உடனுக்குடன் சினிமா அப்டேட்ஸ் பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்கு vplay X தளத்தையும் vplay YouTube சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லா வீடியோஸும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. Take care and bye.